வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணத்தை சேமிக்கிறதுக்கான 5 ரகசிய டிப்ஸ் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நான் வந்து பணத்தை வந்து சேமிக்கவே ஆரம்பிக்கலை, நான் இப்போ தான் சேமிக்க தொடங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எப்படி நான் பணத்தை முதல்ல சேமிக்கிறது, எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, அதே நேரத்தில் வந்து இது வரைக்கும் பணத்தை சேமிக்கவே இல்லை, இனியும் பணத்தை சேமிக்கிறதுக்கான ஐடியாவே இல்லை அப்படின்னு சேமிப்பு பற்றி ஒரு அக்கறையே இல்லாமல் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட சேமிப்பு பயணத்தை வந்து தொடரலாம். அதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாமே ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். ஆனால் நம்ம வந்து அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம நிறையா வந்து சேமிக்க முடியும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது பணத்தை சேமிக்கிறதுக்கான 5 டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம முதல்ல நம்ம மைண்டுக்கு என்ன வரும் அப்படின்னா, ஐயோ என்கிட்ட வந்து வருமானம் வந்து ரொம்ப கொஞ்சமாக தானே இருக்குது, இந்த வருமானத்துலலாம் கண்டிப்பாக சேமிக்க முடியாது, நிறையா வருமானம் வரும்போது தான் வந்து நம்ம சேமிப்பை பற்றியே நம்ம யோசிக்க முடியும். அந்த மாதிரி எண்ணத்தை முதல்ல நம்ம விடணும். நம்ம என்னதான் சம்பளம் வாங்கினாலும், தின சம்பளம் வாங்கினாலும், மாத வருமானம், வார வருமானம், இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நம்மளால் அதிலிருந்து ஒரு தொகையை கண்டிப்பாக சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம மைண்டில் வரணும். ஏன்னா குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை நம்ம குடும்பத்துக்கு எந்த மாதிரி செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பட்ஜெட் போட்டு பண்ணோம் அப்படின்னா, நம்ம பட்ஜெட் போடும்போதே வந்து நம்ம சேவிங்ஸை வந்து அழகாக நம்ம ஒதுக்கீடு பண்ண முடியும். அதனால எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் நம்ம சேமிக்க முடியும் அப்படிங்கிற முதல்ல அந்த தாட்டை வந்து நம்ம மைண்டில் வைக்கணும். அதே நேரத்தில் வந்து நம்ம இன்னொரு சைடில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சரி எனக்கு இப்போ குறைந்த வருமானம் வருது, அப்போ என்னால் இவ்வளோ சேமிக்க முடியுது, இதே நேரத்தில் என்னோடய சம்பளம் கூடுச்சு அப்படின்னா இதுக்கு டபுள் மடங்காக என்னால் சேமிக்க முடியும் அப்படிங்கிற தாட்டும் நம்ம மைண்டில் இருக்கணும். அப்போ என்ன பண்ணும், இதெல்லாம் ஒரே நாளில் நடக்காது. நம்ம வந்து சரி முதல்ல இந்த குறைந்த சம்பளத்தை நான் சேமிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறேன், கொஞ்ச நாட்கள் போகட்டும், இதே அந்த நேரத்தில் வந்து நான் என்னோடய சம்பளத்தை கூட்டுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது நான் ஏதாவது ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணி அதை படித்து நல்லா ப்ரமோஷன் வாங்க முடியுமா, இல்லை வேறு கம்பெனியில் இந்த ஆஃபர் இருக்குது, அதில் கூட சம்பளம் தராங்க, அப்போது அந்த ஜாபுக்கு நான் ட்ரை பண்ண முடியுமா, இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தேடிட்டே இருக்கணும்.
ஒரே இடத்துல நம்ம அந்த ஸ்டாக்னண்ட்டாக இருந்துடக்கூடாது. நம்ம வந்து அடுத்தடுத்தது என்ன உயர முடியும் அப்படின்னு நம்ம தேடிட்டே இருக்கணும். இது மூலமாக நம்ம இப்போ குறைஞ்ச சம்பளத்தில் சேவ் பண்ணுறதை விட நம்ம கூட சம்பளத்தில் இன்னும் நிறையா சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேமிக்க தொடங்கும் போது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு கோல் வைக்கணும். அதாவது நம்ம 2 வகையாக பிரிச்சுக்கலாம். அதாவது short term goal, long term goal. 2 கோலுமே நம்மக்கிட்ட இருக்கணும். ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு கிடையாது. ஷார்ட் டேர்ம் கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஏசி வாங்கணும், ஒரு டேபிள் வாங்க போகிறோம், இல்லை ஒரு பைக் வாங்கணும், இல்லை நான் இந்த ஒரு ஊருக்கு வந்து போகிறது வந்து எனக்கு ரொம்ப நாள் கனவு, அப்போ இந்த இடத்துக்கு நான் வெக்கேஷன் போகணும் என் குடும்பத்தோட, இந்த மாதிரி சின்ன சின்ன கனவுகள் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம் கோல். இது வந்து ஒரு வருஷத்துலையோ இல்லை 2 வருஷத்துலையோ இதை வந்து நான் வந்து இதை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்புறம் இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோலும் நம்ம வந்து தனியாக நோட் பண்ணி வச்சுக்கணும். சரி, இது வாங்கணுன்னா எனக்கு இவ்வளோ செலவாகும், நான் இந்த ட்ரிப் போகணுன்னா எனக்கு இவ்வளோ செலவாகும், அப்போ இந்த காசுக்கு நம்ம எப்படி வந்து மாதம் மாதம் நான் சேமிக்க முடியும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி சேமிக்கணும். அதே நேரத்தில் வந்து நம்ம லாங் டேர்ம் கோல்ஸும் வச்சுருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களோட காலேஜ் ஃபீஸ்க்கு எப்படி பே பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களோட கல்யாண செலவுகள் இது, அதுக்கப்புறம் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரிட்டையர்மெண்ட் டைமில் நம்மளால் வேலை பார்க்க முடியாது. அப்போ நமக்கு வந்து மாதா மாதம் வருமானம் வராது. அப்போ அந்த ரிட்டையர்மெண்ட் டைமில் எனக்கு மாத வருமானம் வர்ற மாதிரி நான் என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்த மாதிரியும் நம்ம லாங் டேர்ம் கோல் வச்சுருக்கணும். அப்போ இந்த 2 கோலையுமே வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு இது ஒவ்வொன்றுக்கும் நான் எவ்வளோ எவ்வளோ மணி வேணும் அப்படின்னு பார்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கணும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலே நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செலவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் சுருக்கிக்கணும். அதாவது முக்கியமான செலவுகள் பேசிக் நீட்ஸ் அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் நம்மளோட ஆசைகள், நம்மளோட தேவையில்லாத செலவுகள் அதெல்லாம் என்னென்னு பார்த்து நம்ம கண்டிப்பாக குறைக்க தான் செய்யணும். ஏன்னா அந்த மாதிரி குறைச்சாதான் நம்மளால் வந்து இருக்கிற வருமானத்துலேருந்து சேமிக்க முடியும். அதனால் எதுவும் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா இது தேவைதானா, இது வந்து நமக்கு கண்டிப்பாக அவசியமாக யூஸ் ஆகுமா, இதில் நான் வந்து ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சத்தை நான் செலவை குறைக்க முடியுமா, அந்த மாதிரி ஒவ்வொரு செலவுலையும் நம்ம யோசிச்சுட்டு பண்ணும்போது வந்து இதுலேயுமே வந்து நம்மளால் நிறையா ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வருஷா வருஷம் வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் சரி, பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, எப்படியும் வருஷா வருஷம் இன்க்ரிமெண்ட் இருக்கும். அப்போது நம்மளுக்கு எப்பப்போ இன்க்ரிமெண்ட் வருதோ அதுக்கேற்றாப்புல நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து கூட்டக்கூடாது. நம்ம இந்த வருஷம் இவ்வளோ தான் மாதத்துக்கு செலவழிக்கிறோம் அப்படின்னா அடுத்த வருஷம் விலைவாசினால கொஞ்சம் கூடும். அப்போது அதுக்கேற்றாப்புல அந்த கொஞ்சம் விலைவாசியில் ஆகிற செலவுகளை நம்ம மீட் பண்ணி தான் ஆகணும். அந்த காசை வேணால் நம்ம கூட போட்டு செலவழிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு தான் சம்பளம் நிறையா வருது, நான் இதை வாங்குகிறேன், இந்த லக்ஸுரி ஐட்டம் வாங்குகிறேன், ஏன்னா என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க, என் பக்கத்து வீட்டில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைக்காண்டி நிறையா நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளால் வந்து எதுவுமே சேமிக்க முடியாது. கடைசியாக அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகலை அப்படின்னா நம்ம கையில் இருக்க காசு வந்து கரைஞ்சி தான் போகும். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு ஆர்டி போடுறதோ, இல்லைன்னா ஒரு மாதம் மாதம் கோல்டு சீட்டு போடுறதோ, இல்லை மாதா மாதம் வந்து ஒரு எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்து நம்ம வந்து வச்சிடணும். ஏன்னா அந்த கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக அந்த காசு வந்து சரி அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் சேமிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் அந்த கமிட்மெண்ட்டுக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா, ஐயோ நமக்கு வந்து மாதம் மாதம் காசு டெபிட் ஆகும், அதுக்காண்டியாவது நான் காசை வந்து என் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கட்டாயத்தினால நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிப்போம். அதுவே வந்து பிற்காலத்தில் வந்து நமக்கு ஒரு ஹேபிட் மாதிரி மாறிடும். அதனால எப்போவுமே வந்து ஒரு சேவிங் கமிட்மெண்ட் வந்து நம்ம சிறு வயதிலேயே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்படி பண்ணும்போது நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். சரி, இந்த வீடியோவில் நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கான 5 ரகசிய டிப்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.